அங்கே நான் வேலை பார்த்தேன் ஆறு வருஷம். மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் வேலை பார்த்தேன்.
நம்ம ஜெயலலிதா அம்மா.
ஜெயலலிதா அம்மாவுக்கு எதுனால அவங்க வழங்கின வேலை தான். ரெண்டு வேலையும் அவங்க இருந்த டைம் தந்தது தான்.
ஆ.
அவங்க இறந்த பிறகு சேலரியும் ஒன்றும் தரல. திரும்ப இவங்களை பார்த்தேன், யார் கலைஞரை பார்த்துருக்கேன், ஸ்டாலின் அவங்கள பார்த்து போனேன், மனோ தங்கராஜா அவங்கள பார்த்தேன், நிறைய பேரை பார்த்தேன். நான் கலெக்டர் ஒவ்வொரு கலெக்டரையும் பார்த்துருக்கேன். யாரும் எந்த பதிலுமே தந்தது கிடையாது.
யாரெல்லாம் பார்த்தீங்க? பேர் தெரியுமா? லைக்.
யார் வந்து நாகராஜன் கலெக்டரை பார்த்தேன், அப்புறம் ஜோதி நிர்மலா அவங்கள பார்த்தேன், சொர்ணலதா அப்படின்னு பார்த்தேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். இப்போ வந்து அழகு மீனா அவங்கள பார்த்துருக்கேன்.
சரி, நீங்கள் என்ன கோரிக்கை வைக்க வைக்கீங்க?
கோரிக்கை வந்து ஏதாவது ஒரு வேலை, இப்போ அந்த வேலை தான் இப்போ நான் பார்த்துட்டு இருந்த வேலை தான் இப்போ கிடை அது வந்து அக்கௌண்டன்ட் கிளர்க்கு போஸ்ட் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அது வந்து கிடைக்காட்டியும் ஏதாவது எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம இங்கே தமிழ்நாட்டில் எது இருந்தாலும் கிடைச்சாலும் போதும், எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு வேலை, படித்ததுக்கு ஏதாவது ஒன்று தந்தால் போதும்.
எ- என்ன படிச்சீங்க?
நான் வந்து பிகாம் முடித்து, கோஆப்ரேட்டிவ் முடித்து, கம்ப்யூட்டர் முடித்து, எம்ஏ எம்ஃபில் எம்ஃபில் வந்து இது வைவா தான், அதனால் அதை வந்து இது பண்ணலை, எம்ஏ வர முடிச்சிருக்கேன்.
சரி, ஓகே.